அடி கண்ணழகே கண்ணழகே அடி முத்தழகே முத்தழகே இது கம்மன் பார்த்தழகி
அடி கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகி
உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்காரு. அடி கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகி இது கம்மன் பார்த்தழகி
அதான் அது நாங்க கண்டிப்பா பண்ண ஒண்ணும் கிடையாது. அந்த டியூ வந்து பண்ணிட்டு அந்த மாதிரி வைக்கிறது சொன்னால 16 வயசுல வந்து பொம்பளை வயசுல வந்து கட்டணுமா 16 வயசுல.
எந்த எழுப்பி ஹரிசக்தி சிவசக்தி எங்க ஆகாயத்தில் வர நாரதர் யாருமே காணவில்லையே.
யாருமே காணுமே.
நான் 47 வருஷமா இதே கும்பல தான் பார்க்குறேன்.
தேடி கிடைக்கவில்லை. முயற்சியுடையோர் அவர் தம்பிய,
முத்துலிங்க உடையார், ராமலிங்க உடையார்,
கம்பெனி வச்சு வந்து 10 வருஷம் தான் பார்க்குறேன்.
அவர் சின்ன தம்பிய
50 லட்சம் ரூபா ஆயிடுச்சு.
தர்மலிங்க உடையார் சட்டிப்பானை செய்யறாங்க.
3 பேர் என்ன பண்றாங்க? சட்டி பணத்தாங்க. முயற்சியுடையோர் நிகழ்ச்சி அடையார். எனது முயற்சியால் அந்த ஹரிசக்தி சிவசக்தி எங்கிறதா சரி, அவளை தேடி கண்டுபிடித்து
ஒரு மாசம் எத்தனை ஊருக்கு போவாங்க?
அதுவும் நிறைய
கண்ட துண்டமாக வெட்ட
வேட்ட
ஊருக்கு அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த ஊர்ல நீங்க ரெகுலரா வைக்கிறீங்க, அதுக்கு ஒரு ரேட்டு இருக்குது. முன்னாட்ட வந்து இந்த நாடகத்தை என்ன மாதிரி ஆள் வந்து புரிஞ்சு போச்சு. முன்னாட்ட வந்து இந்த மாதிரி ஒரு 4000 ரூபாய் வரும். பெங்களூர் போய் ஆண்டு வந்துருக்கு.
வானத்தில் பறக்கும்
ஒரு வழக்கு கூட வந்து உயிர் கட்டின்னு போறான், அந்த மாட்டிக்கு போறான்.
ஆடி முத்தழகே முத்தழகே இது கம்மன் பார்த்தழகி
நம்ம ரவி நாடகம் மன்றம் தெரியுமில்ல உனக்கு?
இவ்வளவு வேகமா வரோம். அந்த ஹரிசக்தி சிவசக்தி எங்கடா போயிருப்பானு பார்த்தாலும்
ரவி நாடகம் மன்றம்
பார்த்து இங்க பார்த்துருக்கோம்.
கண்ட துண்டமாக வெட்டி காட்சியாக
நாங்களும் ஆடிட்டோம்.
போலீஸ்காரர் கூட வந்து அவர் போலீஸ்காரரே செத்துட்டாரு. ஐயோ, அந்த வந்து எஸ்ஐ டியூட்டி முடிச்சுட்டு வந்து பப்புனு வந்து கட்டுவான். பட்டு பட்டு ஜாட்டியில் வாங்குவான். அவன் வந்து ரெட்டியால் வந்து அடிச்சுட்டு ஜாட்டியில் வந்து ஒன்றும் இல்லை.
ஜாட்டி வாங்கிட்டு அங்கே போச்சு.
டியூட்டி வந்து அப்படி டியூட்டி போன அந்த கூத்து பட்டறையில் வந்து என்ன பண்ணுவாரு, பப்புனு வருஷம் கட்டிட்டு ஜாட்டியால் வந்து அடி வாங்குவாராம்.
ஆடி முத்தழகே முத்தழகே இது கம்மன் பார்த்தழகி
ஆனா வந்து அடி தானே முடியும். என்னடா மாதிரி காலில் வந்து வெட்டிட்டு போவான், என்னடா வந்து பண்ண முடியும்? செத்து போயிட்டாரு. சூப்பர் ஆர்எஸ் மாமா சூப்பர் சார்.
பார்க்க பார்க்க பரவசம் ஊட்டுதுங்க. செக்கப்போடு போட்டாலே சவுக்கு கண்ணாலே சத்தியமா பார்த்தலே இதற்கு முன்னாலே தங்கத்தான் புரியலே
ஆனால் தவசம் முறையார் ஆள் ஒரே ஒரு ஆள் அவர் தான்.
தவறி
மட்ராஸில் இருந்து
போட்டாலே
யார் யார் பேருக்கு டியூட்டிக்கு போக மாட்டேன். ஒரு மாதம் வந்து சரி 5 நாள் கூட சாப்பிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஏறுவேன்.
சட்டம் போடு பொன்னாலே தவக்கு கண்ணாலே சத்தியமா பார்க்கலே இதற்கு முன்னாலே தூங்கத்தான் முடியலே ஐயோ என்னாலே.
அவன் பார்த்தவொடனே வயிற்று ஆகிடும்.
கொண்டையிலே பூவடித்து உன்னை காண விரும்புகிறேன்.
ஆனா திருமலை வந்து பார்த்தா அவன் வந்து அடங்கும். ஐயோப்பா, அவன் நவீன நாடகம் திருமலம் தான்.
கொண்டையிலே பூவடித்து
ஆனா அவனுக்கு பிடிக்க முடியாதுப்பா. அவன் கேட்டா அந்த 10 லட்சம் வந்து கொடு, 10 லட்சம் அவனை பிடிச்சா. நவீன நாடகம் நவீன நாடகம் நிறைய ஆடிக்கிறாங்க. தெரியும். அவன் திருமலை வந்து சூரவாசம்
கொஞ்ச நேரம் பார்க்கண்ணா ஆவி துடிக்கிறேன்,
சூரவாசம் கட்டுவான். அவனை வந்து பார்க்கறதெல்லாம் வந்து பார்த்தா ஹைட் வரைக்கும் வந்து பார்த்தா 90 கிலோ இருக்கும்.
சட்டம் போடு பொன்னாலே தவக்கு கண்ணாலே.
காட்டணும் அவனை சரியா வந்து உட்காரணும். அந்த சார் வெளியே பார்த்தாரு.
அந்த மாதிரி வெயில போறான். என்ன வாயிலா உப்பு போட்டுட்டா?
இதா
டேய், மாட்டு சாணியம் இது அந்த சாணியம் மாட்டு வாயில விடுறாயா? என் வாயில டேய் டேய், எனக்கு பரதேசி பண்ணடா. என்ன வாயில நடக்குது?
அட பாவி,
ஐயோ ஐயோ.
ஏடா சனி பிடிச்சவன, இப்பதான் அந்த மாடு மூத்திரம் மேய்ஞ்சு கிடந்தது.
சேரத்தை அடி அவனா
டேய், நான் தேடி வந்தது ஹரிசக்தி. நான் பெற்ற மகன் பரிமளாவா?
என்னடா
நம்ம பொண்ணு.
என்னடா
நம்ம பொண்ணா? மகனை கடிச்சு போடுவோம், கழிச்சிருக்காது. என் மகன் பரிமளாவா?
ஏய், யார் ஏமா?
ஏய் தோட்டப்பாடி அடிப்ப வாடி போடினா
யார் ஏமா?
யாரவன்?
எங்க வீட்டுக்காரு.
கூட்டுக்கிறான். ஐயோ, என் வயிறு எரியுதுடா பாவி.
ஐயோ வயிறு எரியுதா வயிறு எரியுதா வயிறு எரியுதா
பாவி, வயிறு எரியுதுடா.
அட டேய்,
பவுடர் ஏத்துனா ஏன் ஏறியாது?
ஏன்
அப்பயே சொன்னேன், கட்டி ஊத்துனா கூட தண்ணி ஊத்தி குடுறா, தண்ணி ஊத்தி குடுறான்னு. தண்ணி ஊத்துனா போதை ஏறாதுடா, ராவா குடிக்கணும், ராவா குடிக்கணும். பின்ன பவுடர் எப்படி ஏறியாது இருக்கா?
பரதேசி வராங்க. பரிமளா, பரிமளா, யாருவன்?
ராவா குடிச்சு விட வந்து ஆளே காணப்படா.
யாருவன்?
எங்க வீட்டுக்காரரு, எங்க வீட்டுக்காரரு.
உங்க வீட்டுக்காரனா?
ஆமா.
வாடா டேய், வாடாங்க. இவனுக்கு கல்யாணம் பண்ணும்போது எப்படி பண்ணும்?
எப்படி பண்ணான் அவன்? எப்படி இருந்தான்?
எப்படிடா எப்படிடா?
குற்றம் முடித்தவன் சீரோ ரத்தம் ஓடிய
ஜீவன் ரத்தமா ஓய்வு இருந்தான்.
ஆமா,
அவனை விட்டுட்டு இவன் யார்? இவன்
கட்டிய கணவனை விட்டு விட்டு யாரும்
ஓ மாத்திட்டான்.
நான் low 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 லோன்னு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு அலைகிறேன்.
இவரை வந்து மாத்திட்டான்.
அட சனி பிடிச்சவன் அவர் தான்டா இவரு.
யாரா
சத்தியமான யாரு தேர்ந்தெடுத்து எனக்கு திருமணம் செய்து வச்சாயோ அவர் தான் இவர்.
இல்ல.
இல்ல
ஐயோ
இல்ல உண்மைதான்.
அறிமுகமானது ஆவி உந்தன ஆவி பொருள் சொந்தமானது. ஆவி
அப்பா, ஐயோ அப்பா, அடிக்க வேணாம் சொல்றேன், பாது உண்டாங்க அடிக்க வேணாம் சொல்றேன்.
முத்தம் பிடித்தவனுக்கு உனக்கு கல்யாணம் பண்ண யார் இவன்? கொண்டவனை விட்டு விட்டு கண்டவனோடு
சத்தியமா அப்படிப்பட்ட பெண் நான் இல்லப்பா. அப்பா வேண்டாம்ப்பா, விட்டுப்பா. அவன் தான்ப்பா.
யாரு இவனா?
ஆமா
இல்லையே. டேய், டேய், வாடா.
என்னாலி துயர் பக்குவா இல்லையே அநியாயம் என்ன நான்
என்னால் துயர் போக்குவார் இல்லையே ஐயா
பக்குவா இல்லையே அநியாயம்
என்னால் துயர் போக்குவார் இல்லையே ஐயா என்ன செய்யுவேன்?
சரி,
முருகி
என்னால் துயர் போக்குவார் இல்லையா ஐயா என்ன செய்யுவேன்? மண்ணில் வழங்கி நின்றேன். என்னால் துயர் போக்குவார் இல்லையா ஐயா என்ன
ஐயோ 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 அம்மா, அட பாவி ஆண்டவா.
இந்த நிமிஷத்திற்கு
ஐயோ உன் மகன் இல்ல.
இவனுக்கு நான் கூடாது.
ஐயோ என் அப்பாடா, அப்பாடா,
இந்த நிமிஷத்துக்கு என்ன ஒரு சலுக்கிலே பொண்ணுவன் தலைமுழுக்க இனி வந்து அப்பானு கூப்பிடாத.
சலுகா, நீ அப்பனு கூப்பிடாத, இனிமேல் அப்பனு கூப்பிடாத, அப்பனு கூப்பிடாத, இனிமேல் நீ அவரை மாமானு கூப்பிடு.
என் அப்பா தான்டா. இப்படி எப்படி கூப்பிடுறது? எப்படி ஏன்டா பெற்றெடுத்த தந்தையை மாமான்னு கூப்பிட்டு சொல்லுங்க, அறிவு இருக்கா அவனுக்கு?
அவர் அப்பனு கூப்பிட்டாங்க, என்ன கூப்பிட்டியா?
அறிவு கட்டவன, அறிவு கட்டவன். யாரு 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 சொல்லு.
நான் யார் தெரியுமா? என்னுடைய நாடோ கோசலை நாடு, என்னுடைய பேரோ கருணாகரன்.
கோசலை நாடு, கருணாகரன்.
நாட்டிலே சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே குடிமக்கள் அனைவரும் ஒன்றாக வந்தார்கள். நாட்டில் உள்ள பயிர்களை அனைத்துமே காட்டு விலங்குகளை வந்து அழித்து விடுகிறது என்று முறையிட்டார்கள். சென்றேன் கானகம், அனைத்து மிருகங்களை வேட்டையாடி விட்டு வீடு திரும்பும் நேரத்திலே மான் ஒன்று தப்பித்து விட்டது.
அவனுக்கு முடி அதிகமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அவனும் அந்த மாதிரி தான்.
தப்பித்து ஓடிய மானை எப்படி ஆகிலும் கொல்ல வேண்டும் என்று பின்தொடர்ந்தே சென்று கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே அது ஒரு புதரிலே மறைந்து விட்டது. எப்படியாகலும் இந்த மானை கொல்ல வேண்டும் என்பதற்காக முதலை ஏகினேன் அன்பை. அங்கே அதிகாய முனிவன் என்பவன் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த அம்பாகப்பட்டது அவர் மீது பட்டுவிட்டது. உடனே கண் விழித்து என் மீது என்னுடைய சிவபக்தியை கெடுத்த யாராவது யாராக இருந்தாலும்
என்ன
தண்ணி ஊற்றி பார்க்கலாம். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு 4448 நரம்புகள் இருக்கின்றன. அந்த 4448 நரம்புகளிலே 1108 வியாதிகள் இருக்கின்றன. அந்த 1108 வியாதிகளே தலை சிறந்த வியாதி ஊன் குறுகி குஷ்டம் பிடிக்க போக வேண்டியது கொடுத்தான் சாபம்.
அவன் குட்டை சாவந்தான்.
முனிவர் கொடுத்து விட்டார் சாபம்.
கத்தினேன், கதறினேன், அழுதேன், புலம்பினேன். ஆகையால்
இருப்பா இருப்பா, வந்து பார்த்துக்கலாம்பா.
கத்தினேன், கதறினேன், அழுதேன். இந்த சாபத்திற்கு விமோசனம் கேட்டேன். என்ன கூறினா தெரியுமா? சித்ரா பௌர்ணமி அன்று ஹரிசக்தியும் சிவசக்தியும் ஒன்னார கண்டாய். அந்த கொன்னார கண்டு அந்த கண்ணார காட்சியை கண்டாயானால் உன்னுடைய குஷ்டம் விலகும் என்று கூறிவிட்டார்.
அது தெரியுமா அந்த உயரம் தான் பழக்கம் அதெல்லாம் வந்துடுவாங்க.
என்றுதான் சித்ரா பௌர்ணமி ஹரிசக்தியும் சிவசக்தியும் ஒன்றாக சேர்ந்தார்கள். அந்த காட்சியை கண்ணார கண்டதினால் என்னுடைய குஷ்டம் விலகிவிட்டது.
தலைமாத்தாரமாக நடக்குது.
இதுதான் நடந்த கதை.
அரிசக்தி சிவசக்தியா இங்கு
ஆமா,
ஆமாப்பா,
வந்தார்களா?
இங்குதான் வந்தார்கள்.
ஆமா ஆமா, பார்த்தோமே.
அவர்களை நீங்கள் பார்த்தீங்களா? எங்க இருக்காங்க அவனுங்க?
இருக்காங்க அத பாத்தியா?
எங்க இருக்கா? எங்க அவனா? அரிசக்தி சிவசக்தியா உன்னை காப்பாற்ற வருவானாங்க.
ஆமா, கண்டிப்பா.
உங்கள் இருவரை இதே இடத்துல வெட்டி வைத்துகிறேன்.
ஐயோ ஐயோ.
அந்த அரிசக்தி.